ஆகாசம் பாதாளம் அதிருது சாமி.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலை போய் சுற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பூமலையப்பர் மண்டபத்துக்கு போகிறோம். போயிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா முன்னாடியே குதிரை சிலைங்க இருக்குது. மாடு பார்த்துக்கிட்டு இருக்கு, அண்ணாந்து பார்க்குது. கோயில் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது கோபுரம். வாங்க அப்படியே உள்ளே போகலாம். அதான் மண்டபம், பூமலையப்பர் மண்டபம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா குதிரை சிலை வரிசையாக இருக்கும். பாருங்கள் எத்தனை குதிரை நிற்கிது பாருங்கள். நல்லா பெரிய கோயில். மண்டபத்துக்குள்ளே போகலாம். மண்டபத்து தூண் பாருங்கள் எவ்வளோ தூண் இருக்குது. இந்த கோயிலுக்கு வராதவங்களாம் வீடியோவில் பாருங்கள். பூமலையப்பர் மண்டபம். நம்ம அப்படியே ஒவ்வொரு சாமியாக பார்ப்போம். இது என்ன சாமின்னு தெரியல, ஆனால் வரிசையாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பூமலையப்பரோட பக்தர்கள்னு நினைக்கிறேன். திருவிழா போட்டால் ஊர்வலம் மாதிரி வருவாங்க. சாமி சிலையை பார்க்குறதுக்கு பயமாக இருக்குது. கண்ணெல்லாம் உருட்டிகிட்டு இருக்குது. இது பாருங்க, இது ஒரு சாமி. பட் பேர் என்னன்னு தெரியல. சிலை பாருங்கள் எப்படி தத்ரூபமாக இருக்குது.
அக்கா பாரு எவ்வளோ சூப்பராக இருக்கு.
உண்மையிலேயே ஆள் உட்காந்துருக்க மாதிரியே இருக்குது சாமி சிலைங்கெல்லாம் பார்த்தா. இதில் பார்த்தீங்கன்னா தூண்கள் நிறைய இருக்குது. கல்லுலேயே செதுக்கியிருப்பாங்க போல். பாருங்க பூமலையப்பர் உள்ளே உட்காந்துருக்காரு பாருங்க. கேட்டு சாத்தி வச்சுருக்காங்க. அப்படியே சுற்றி வருவோம் நம்ம.
இங்கே ஒரு சாமி இருக்கார். ஒரு கருப்பையான்னு நினைக்கிறேன். கருப்பு வேஷ்டி கட்டியிருக்காரு. இப்போ பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுக்கு வராதவங்க வீடியோவில் பாருங்கள் சாமி சிலையெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. முடிஞ்சால் பார்க்குறவங்களும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போனீங்களாலே ஒரு மன திருப்தி கிடைக்கும். தூணு பாருங்கள் எப்படி கல்லுலேயே செதுக்கியிருக்காங்க. எத்தனை தூண் வச்சுருக்காங்க பாருங்களேன். கீழே ஃபுல்லாக கல் வச்சுருக்காங்க.
இது பூமலையப்பா கோயிலுங்க. இது வந்து கடலூர் மாவட்டம் திட்டக்குடிக்குள்ள குமாரைங்கிற ஊரில் இருக்குது. இது பாருங்க ஐயா, குதிரையெல்லாம் இதனுடைய வாகனங்கள்.
குதிரை சிலைங்க 2, 4, 6 குதிரைங்க இருக்குது.
இந்த கோயிலுக்கு நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம்னா,
குதிரைக்கு பக்கத்துலேயே பாருங்கள், ஒவ்வொரு குதிரைக்கும் வேட்டை நாய் இருக்குது.
நம்ம ஸ்கூல் குழந்தையோட காதினி விழாவுக்கு மொட்டை அடித்து இங்கே காது குத்துனாங்க.
வேட்டைக்கு போகும்போது நாயும் கூட, வேட்டை நாயும் கூட கூப்பிட்டே போவார் போல்.
அதுக்கு எங்களை கூப்பிட்டுருந்தாங்க, வாங்க டீச்சர் நீங்களும் போகலான்னு.
கோயிலே பிரம்மாண்டமாக இருக்குங்க.
வந்து வீட்லேயே அப்பா அம்மா ரெண்டு பேரும் குழந்தையோட எல்லாம் கூப்பிட்டு வந்து கூப்பிட்டாங்க. சரின்ட்டு நாங்களும் கோயிலுக்கு அவங்களுக்கு வந்திருக்கோம் இந்த விசேஷத்துக்கு. அந்த குழந்தைக்கு வெளியே மொட்டை அடித்து காது குத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களோட குலதெய்வ கோயில்.
அங்கே பாரு குதிரை எவ்வளோ உயரம் பாருங்கள். குதிரையோட கால் உயரம் தான் நம்ம நின்னா இருக்குது. குதிரையோட காலே நம்ம உயரம் இருக்குது. இந்த குதிரையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வேண்டுதல் வச்சு செஞ்சு வைக்கிறது தான் இருக்குது.
அதிசயமாக இருக்குது. பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு காது குத்துறது இந்த சாமிங்க.
கீழே கல் பதிச்சிருக்காங்க பேர் போட்டு.
இது வந்து குலதெய்வ கோயில், அவங்களோட குலதெய்வ கோயில். அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
வாங்க அப்படியே சுற்றி வருவோம்.
இது வந்து குமாரசாமிங்கிற சாமி. இந்த சுவாமி இவர் வந்து பூமலையப்பா சாமி. இவர் வந்து பூமலையப்பா சாமிங்க.
பூமலையப்பர் மண்டபம். எங்கள் அம்மா மறுபடியும் எல்லா சாமியும் சுற்றி பார்க்கணுன்னு சொல்கிறாங்க.
இது முத்து சுவாமியா, முத்தையா சாமிங்க. இது இது முத்தையா சாமி. இது வந்து செம்மலையப்பா சுவாமி. இது இது பாருங்க, இதுதான் செம்மலையப்பா சுவாமி. இவங்கெல்லாம் நமக்கு வந்து பேர் தெரியலங்க, ஆனால் நம்ம வச்சிருக்காங்க அவங்களுடைய பக்தர்களா இருக்குது.
சாமிக்கு எதுக்கெல்லாம் கண்ணாடி வச்சுருக்காங்கன்னு தெரில. ஒவ்வொரு கண்ணாடி கட்டி தொங்க விட்ருக்காங்க. வேண்டுதலாக என்னன்னு தெரில. பூசாரிங்க குடத்தில் ஏதோ தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒவ்வொரு சாமிக்காக சாமிக்குள்ளே அடிச்சுட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த குதிரையை விட இந்த குதிரை சிலைங்கெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. முனியப்பன் சாமி சிலைங்க பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ உயரம் இருக்குங்க.
பாருங்க, குதிரையெல்லாம் எவ்வளோ பெரிய பெரிய குதிரையா வாகனங்கள்.
அண்ணாந்து தான் பார்க்கணும் சிலையெல்லாம். இந்த கோயில் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் குமாரை கோயிலுன்னு சொல்லுவாங்க அதை.
இதெல்லாம் முனியப்பன் சுவாமிங்க. இதெல்லாம் முனியப்பன் சுவாமி.
இங்கே பக்கத்தில்
முத்துமணி,
பெருமலைன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அங்கே ஒரு கோயில் இருக்குது, முத்தையா கோயில். அங்கே அந்த கோயில் வந்து இன்னொரு நாள் வீடியோ எடுத்து போடுவோம். அடுத்தடுத்த வீடியோவில் வரும், பாருங்கள்.
முத்துமணி, ஞாதமணி, கருமணி, செம்மணி எல்லா மீன் சாமிகளும் இங்கே தான் வரிசையாக அமர்ந்துருக்குறாங்க.
வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. பார்க்குறவங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேன்றீங்க. பாருங்கள், இதெல்லாம் முனியப்ப சாமி சிலைங்க.
பாருங்க, நம்ம ஈஸ்வரன் கோயில் இருக்கிற மாதிரி வில்வ மரம் பாருங்க. இங்க தலைவிரிச்ச மரமா இருக்குங்க. பாருங்க, குழந்தை இல்லாதவங்களாம் வந்து இங்க தொட்டில் கட்டி போட்டிருக்காங்க இந்த மரத்துல.
இது வந்து வில்வ மரம், தலைவிரிச்ச மரம்னு சொல்லுவாங்க.
இதை வந்து அடுத்த வருஷம் வரும்னு ஒரு ஐதீகங்களாம். பாருங்க, எல்லாம் தொட்டில் கட்டி போட்டிருக்காங்க.
தலைவிரிச்ச மரம் எல்லாம் வேண்டுதலுக்கு கயிறு கட்டியிருக்காங்க பாருங்கள்.
வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ தான் உள்ள பச்சியம்மன் கோயில்
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடாதீங்க.
பச்சியம்மன் ஆலயம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ போடுவேன், பாருங்கள்.
உள்ளே போய் சாமி வீடியோ எடுக்க முடியல.